எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன் என்னை என்றும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளையும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து உங்களை பெருகச் செய்வாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கிற புருஷர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். புருஷர்கள் எழும்பி வந்து ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும். இதற்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் புருஷர் மத்தியில பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வருவாராக. ஆமேன். ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, தன் இருதயத்தை நம்பக்கூடாது. அல்லேலூயா. நம்ம இருதயத்தை நம்பி அநேகர் மூடனாய் போயிருக்கிறார்கள். ஒருபோதும் நம்முடைய இருதயத்தை நாம் நம்பவே கூடாது. ஒரு வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறு சொல்லப்பட்டிருக்கிறது, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். அல்லேலூயா. ஐயா நல்ல கவனிங்க, நம்ம நம்ம இருதயம் மகா கேடுள்ளது, திருக்குள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தை நம்பி எந்த காரியத்தையும் நம்ம செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆகையினால் சொல்லப்பட்டிருக்கிறது அதே அதிகாரத்தில் மேல உள்ள வசனம் இந்த இருபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். அல்லேலூயா. அப்ப தன் இருதயத்தை நம்புகிறவன் விழுவான், தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும் இல்ல, உங்க குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் தேவை. ஆமே, நீங்க நம்பி இருக்கிற காரியங்கள்ல ஒரு ஆசீர்வாதம் தேவை. அதே போல நீங்க செய்யற ஊழியத்துல, சபையில, சுவிசேஷ ஊழியத்துல, பிசினஸ்ல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவையா இருக்கிறது. அப்ப அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? நீங்க நீங்க கர்த்தரைத்தான் நம்ப வேண்டுமே தவிர தன் இருதயத்தை நாம் நம்பக்கூடாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். அல்லேலூயா.
அப்ப நமக்கு வந்து அந்த நம்ம ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ண போறோம், ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்க போறோம், அல்லது ஒரு புதிய ஊழியத்தை தொடங்க போறோம், அல்லது ஒரு புதிய எல்லைக்குள்ளாக போக போறோம் வச்சுக்கோங்களேன், அல்லது நம்ம குடும்பத்துல பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மங்களகரமான காரியத்தை இந்த ஏரியாவில் இந்த ஊர்ல இருந்து நம்ம செய்ய போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வச்சுக்கும் போது நம்முடைய இருதயம் சொல்றபடிலாம் நம்ம போயிடக்கூடாது. அல்லேலூயா. மாறாக கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார், கர்த்தரை நம்பணும், இருதயத்தை நம்பக்கூடாது. அல்லேலூயா. நமக்கு ரொம்ப சந்தோஷமான இருதய இருதயத்துல எல்லாம் செஞ்சிருவோம். ஆனா கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செஞ்சாச்சு அப்படின்னா நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தேடி வரும். அல்லேலூயா. ஏன்னா இருதயத்தை நம்பி கெட்டு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தரை நம்பி கெட்டு போனவங்க ஒருத்தர் கூட கிடையாது. அல்லேலூயா. ஆகையினால சொல்லுகிறேன், இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரிய ஸ்திரீயாகிய நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நம்புங்கள். உங்க இருதயத்தை நம்பாதீங்க. இருதயம் போனபடியெல்லாம் போகும். அல்லேலூயா. ஆகையினால் கட்டுப்படுத்த முடியாது. ஆகையினால அந்த இருதயத்தில இருந்தா நமக்கு தீங்கு உண்டாக காரியங்கள் பிறப்பிக்க சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தரை நம்பியாச்சு அப்படின்னா நம்ம இருதயம் நல்ல இருதயம் மாறிடும். அல்லேலூயா. அப்ப நம்ம இருதயம் சுத்தமா மாறிடுங்க. அப்ப நம்ம சுத்த இருதயத்தை நம்பலாம் நம்பலாம் தவிர கேடுபாடுகளோடு கூட இருதயத்தை நம்பியாச்சு அப்படின்னா நமக்கு பெரிய ஆபத்து வரும். ஒருத்தர் பைபிள்ல ஒரு ராஜா இருந்தார். அவன் தன் இருதயத்தை நம்பினான். இருதயத்தை நம்பி, நான் எனக்காக கட்டின பாபிலோன் என்னுடைய பேர் பிரஸ்தாபத்திற்காக அப்படி சொல்லி தன் இருதயத்தை நம்பிட்டான். அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மேட்டிமை உள்ள வந்துட்டு அந்த சனமே அவன் கீழே தள்ளப்பட்டான். அல்லேலூயா. நான் உங்கள் அன்பா சொல்லுகிறேன், உங்கள் குடும்பத்திலே நல்ல ஆசீர்வாதம் உண்டாக வேண்டுமா? உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்க தொழில, உங்க ஊழியத்தில, உங்க தனிப்பட்ட காரியத்தில, உங்க படிப்பு காரியத்தில, கையின் பிரயாச காரிய காரியங்கள்ல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்ப வேண்டும். இருதயத்தை நீங்க நம்பிட்டீங்க அப்படின்னா அது நம்மளை வெவ்வ அது ஒவ்வொரு பாதையில கொண்டு போயிடும். அல்லேலூயா. கர்த்தரை நம்பி பாருங்க. கர்த்தரை நம்பியாச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டு கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. ஆனா எந்த இடத்துல இருதயத்தை நம்புனவன் பாக்கியவான் போடல, இருதயத்தை நம்புறவன் செழிப்பான் போடல, இருதயத்தை நம்புறவன் உயர்ந்த அடைக்கலம் வைக்கப்படுவான் போடல. கர்த்தரை நம்புகிறவன். அல்லேலூயா. கர்த்தரை நம்பினால் உங்களுக்கு ஆசீர்வாதம். உங்க குடும்பத்துல நடக்காத நல்ல காரியங்கள் இனி நடக்கும்.
உங்க ஊழியத்துல ஒரு அபாரமான வளர்ச்சி உண்டாகும். நீங்க ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இதய இதயத்தின்படியே செஞ்சு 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 ஊழிய நிறைய ஊழியத்தில் நம்ம பின்வாங்கி இருக்கிறோம். ஊழியம் வந்து தோல்வியா போயிருக்கு. நான் கூட அப்படித்தான். சில நேரங்களில் சில ஊழியக்காரங்களை பார்த்துருவேன், ஆ இவங்க நல்லா பிரசங்கம் பண்றாங்க, நல்லா செய்றாங்க, அப்படி இவங்களை கூப்பிட்டு நடத்திடலாம், நடத்தினா ஒரு பத்து முப்பது பேர் உள்ள வந்துடுவாங்க, அவங்க குடும்பம் உள்ள வந்துன்னு பார்த்து நம்ம இருதயத்தின்படி செஞ்சு அநேக கூட்டங்கள்ல நான் தோல்விதான் கண்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஆனா கர்த்தரை நம்பி பாருங்க, கர்த்தரை நம்பி ஒரு சின்ன கூட்டம் நடத்தி பாருங்க, அது நிறைவேற்றி கொண்டிருப்பான். அல்லேலூயா. ஆகினால அன்பாய் சொல்கிறேன், இருதயத்தை நம்புகிறதை விட்டு விட்டு கர்த்தரை நம்புங்கள். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் கண்டிராத ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய உயர்வு, ஒரு பெரிய மகிமை உங்களுக்கு உண்டாகும். எத்தனையோ எத்தனையோ ஊழியக்காரர் பார்த்துக்கும் போது நம்ம நம்பி கர்த்தர் நம்பாம இருதயத்தை நம்பி விழுந்து போயிருக்கிறோம். பாருங்க, ஊழியங்கள் வளர்ச்சி அடைய மாட்டேங்குது. அல்லேலூயா. ஆனா என்ன இந்த நாளிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளை தான், அவர் ஊழியக்காரங்க தான். ஆனால் சில நேரங்களை பார்க்கும்போது நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சிடறோம், நம்ம இருதயம் என்ன சொல்லுதோ அதை செஞ்சிடறோம். ஆனா கர்த்தர் இதை அனுமதிச்சாரா, கர்த்தர் சொன்னாரா அப்படின்னு இல்லை, கர்த்தர் நம்பல. அல்லேலூயா. இந்த கால வேளையில இந்த கால வேளையில கர்த்தரை நம்புகிறவன் தான் செழிப்பான், தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். ஆகினால கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தரை நம்புங்கள், நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். கர்த்தரை நம்புங்கள், நம்முடைய ஊழியங்கள் நாளுக்கு நாள் பலுகி பெருகும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் என்னை துதிக்கிறேன். ஒருபோதும் இதயத்தை நம்பாதபடிக்கு உம்மை நம்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.